பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம், குர்ஆனை நாம் எதற்காக கற்றுக்கொள்கிறோம்? சரிங்களா? போன வாரம் குர்ஆனை நாம் கற்றுக்கொள்வதற்கான முதல் ரீசன் தெரிந்து கொண்டோம். நன்மை பெறுவதற்காக, மக்களில் சிறந்தவராக ஆக வேண்டும் என்பதற்காக குர்ஆனை கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது காரணம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அன் நனால ஷஃபாஅத்தல் குர்ஆனி யௌமல் கியாமஹ், மறுமை நாளில் குர்ஆனுடைய பரிந்துரையை பெறுவதற்காக குர்ஆனை கற்றுக்கொள்கிறோம். குர்ஆனை ஏன் மனப்பாடம் செய்கிறோம்? ஏன் புது பாடம், பழைய மனப்பாடம், திலாவா, மீனிங்லாம் படிக்கிறோம் சொன்னா, அதை வாழ்க்கையில செயல்படுத்துறோம் சொன்னா, அதற்கான மிக முக்கியமான இரண்டாவது ரீசன் என்ன? குர்ஆனுடைய பரிந்துரையை மறுமை நாளில் பெறுவதற்காக. குர்ஆனுடைய பரிந்துரையை மறுமை நாளில் பெறுவதற்காக. பரிந்துரை, பரிந்துரைன்னு சொன்னா ரெக்கமெண்டேஷன். கவனிங்கம்மா, குர்ஆன் வந்து மறுமை நாள் என்ன செய்யும்? குர்ஆனை ஓதி செயல்படுத்தக்கூடியவங்களுக்காக அல்லாஹ்விடம் பரிந்து பேசும். சரிங்களா? அல்லாஹு தாலா குர்ஆனுடைய பரிந்துரையை என்ன செய்வான்? ஏற்றுக்கொள்வான். அன் அபி உமாமத்தல் அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு قال, عن أبي أمامة الباهلي رضي الله عنه قال, அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். நபி அவர்கள் கூறுகிறார்கள், இக்ரஉ அல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். ஆ இக்ரஉல் குர்ஆன சேர்த்து வாசிக்கும் போது இக்ரஉல் குர்ஆன, குர்ஆனை ஓதுங்கள், குர்ஆனை ஓதுங்கள், படியுங்கள் என்று அர்த்தமாகும். ஏனென்றால் ஃபஇன்னஹு, நிச்சயமாக இந்த குர்ஆன் யஅதி யௌமல் கியாமஹ், மறுமை நாளில் வரும், ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, குர்ஆனை ஓதி செயல்படக்கூடியவருக்கு பரிந்து பேசக்கூடியதாக நாளை மறுமையில் வரும். குர்ஆன் பரிந்து பேசக்கூடியதாக வரும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த ஒரு ரீசனுக்காக நாளை மறுமையில் ஷஃபா குர்ஆனுடைய பரிந்துரையை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் குர்ஆனை கற்றுக்கொள்கிறோம். இந்த ஒரு ரீசனை கொண்டு வரணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸை மனப்பாடம் செய்யலாமா?
இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க. عن أبي أمامة الباهلي رضي الله عنه قال
عن أبي أمامة الباهلي رضي الله عنه قال
سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول
سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول
اقرأوا القرآن
اقرأوا القرآن.
குர்ஆனை ஓதுங்கள்.
குர்ஆனை ஓதுங்கள்.
குர்ஆனை படியுங்கள்.
குர்ஆனை படியுங்கள்.
فإنه
فإنه
நிச்சயமாக அந்த குர்ஆன்
நிச்சயமாக
يأتي يوم القيامة
يأتي يوم القيامة
شفيعا لأصحابه
شفيعا لأصحابه.
மறுமை நாளில்
மறுமை நாளில்
அதை ஓதியவருக்காக
அதை ஓதியவர்களுக்காக
அதை செயல் அதை அதன் பிரகாரம் செயல்பட்டவருக்காக
அதை பெரும்பா-
பரிந்து பேசக்கூடியதாக வரும்.
பரிந்து பேசக்கூடியதாக வரும்.
அஹ்ரஜஹு முஸ்லிம்
அஹ்ரஜஹு முஸ்லிம்
ஃபீ ஸஹீஹிஹ்.
ஃபீ ஸஹீஹி.
இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சஹீஹ் அவங்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பில் எண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? எழுதி கொள்ளுங்க, எழுதுங்க.